கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையம் வரன் அறிமுகம் பதிவு எண் ஜி கே நான்கு ஒன்பது ஏழு ஒன்று பெயர் விஐபி படிப்பு ஏரோநாட்டிக்கல் வயது முப்பத்தொன்று கொங்கு வெள்ளாள கவுண்டர் குலம் சுத்த ஜாதகம் கடகம் ராசி பூசம் நட்சத்திரம் தோழில் விவரம் பைலட் பணியிடம் மலேசியா மாத வருமானம் மூன்று லட்சம் எதிர்பார்ப்பு நல்ல குடும்ப பின்னணி உள்ள வரன் மேலும் விவரங்களுக்கு யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் ஜாதகம் லிங்க் உள்ளது அல்லது கணேஷ் கோங்கு மேட்ருமினியன் டாட் காம் வெப்சைட்டில் பதிவு எண் நான்கு ஒன்பது ஏழு பார்க்கவும் தொடர்ந்து விவரங்கள் பெற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் ஜாதகங்கள் உங்கள் வாட்ஸ்ஆப்பில் இலவசமாக பெற ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து மூன்று எட்டு இரண்டு ஐந்து இரண்டு ஐந்து என்ற எண்ணுக்கு கொங்கு என டைப் செய்து வாட்ஸ்ஆப் அனுப்பவும் மனதுக்கு பிடித்த வரன் அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையத்தின் வாழ்த்துக்கள் நன்றி